Welcome to our channel. T N P S C previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக தான் நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த சம் பாருங்க. Right circular cylinder is a solid obtained by revolving dash about its sides அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு உருளையை அதன் பக்கங்களை மைய அச்சாக கொண்டு சுழற்றுவதன் மூலம் ஒரு நேர்வட்ட உருளையை பெறலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்க ஆப்ஷன் பாருங்க, ஸ்கொயரு, ரெக்டாங்கிள், பேரலோகிராம், ரோம்பஸ் இந்த மாதிரி இருக்குது. ஸ்கொயர் வந்து இந்த மாதிரி இருக்கும் அதானே. இதனோட மைய அச்சை வச்சு நம்ம ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்? கண்டிப்பா வந்து ஒரு உருளை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது பேரலல் இது என்னது Right circular cylinder கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க ரெக்டாங்குலர், இதையும் நம்ம சுழற்றணும் அப்படின்னா இதுலயும் ஒரு உருளை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இணைகரமும் சரி சாய் சதுரமும் சரி வராது. ரோம்பஸ் பேரலா ரெண்டுமே வந்து அந்த மாதிரி வராது. இப்போ ஒன்லே ஸ்கொயரா இருக்கணும், சதுரமா இருக்கணும், இல்லைன்னா செவ்வகமா இருக்கணும். ஆனா கரெக்டா வந்து இந்த செவ்வகத்துக்குள்ளேயே வந்து சதுரம் இருக்கும். இப்போ இப்போ நம்ம செவ்வகம் எப்படி போட்டோம் அப்படின்னா இந்த செவ்வகத்துக்குள்ள நம்ம சதுரத்தை எடுக்கலாம். ஆனா சதுரத்துக்குள்ள செவ்வகத்தை எடுக்க முடியாது. ஸோ அக்குரேட்டா நம்ம வந்து செவ்வகம் தான் ஆன்சரா போடணும். ஆப்ஷன்ல செக் பண்ணா கூட ரெக்டாங்கிள் இருக்குது. ஸோ அதான் அதோட ஆன்சர். அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிளான ஒரு ப்ராப்ளம், கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்குது.